ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளை இதுக்கு மேலே பேசாமல் அமைதியாக விட்டோம்னா இவ ரொம்ப ஓவராக போயிடுவா, அதனால இவளுக்கு நல்ல ஒரு பழுக்க கம்பியை காய்ச்சி எடுத்துட்டு வா, இவளுக்கு சூடு வச்சு விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா கிருபாவுக்கு ஒரு ஃபோன் வருது. அது வேற யாரும் இல்லை, சித்ராவுக்காக மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காங்களா, அவருடைய அப்பா தான் ஃபோன் பண்ணுறாங்க. நாங்கள் பொண்ணு பார்க்கறதுக்காக நாங்கள் வரலான்ட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது இது கிட்டதுமே கிருபா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தாராளமாக நீங்கள் வரலாம் அப்படிங்கவும் சரி நாங்கள் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வரோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கிருபா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ திவாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சித்ராவை பொண்ணு பார்க்கறதுக்காக இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்துட போறாங்க, அதனால இவளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை இப்போ நம்ம இதுக்கு நிறுத்தி வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே திவாகர் சொல்றாங்க, எதுக்குன்னு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, ஆமா வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்யணும்ல, அதுக்கு ஆள் வேணும்ல, இவளுக்கு சூடு வச்சுட்டாக்கி அப்புறமா இந்த வேலையெல்லாம் யாரு செய்வா, அதனாலதான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே திவாகரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, என் பொண்ணை வந்து பாக்குறதுக்காக இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளோட்டுக்காரங்களாம் வரப்போறாங்க, அதனால வீடெல்லாம் சுத்தபத்தமா க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு புவனா நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது மாமா நீங்க கவலைப்படாதீங்க, இவளை நான் பாத்துக்கிறது அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக கிருபா வந்து சுகுணா கிட்ட சொல்றாங்க, என்னடி பார்த்துக்கிட்டே இருக்கிற, நம்ம பொண்ணு அலங்காரம் பண்ணி வையி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளோட்டுக்காரங்க வந்துருவாங்க அப்படிங்கிற சொல்லவும் சுகுணாவும் சரிதாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சித்ரா போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி இது கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. சித்ராவுக்கு போய் இப்போ வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு, இது நான் என்ன சொல்றதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ வந்து அங்கே புவனா வராங்க. என்னடி யோசனை பண்ணிட்டு இருக்கிற, நீ யோசனை பண்ணதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இந்த வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், இந்த வீடை ஃபுல்லாக பெருக்கி எடுத்து நல்லா தொடச்சி வை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கர்ணாக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அப்போ கர்ணாவோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணவும் எங்கடா இருக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது உன் வீட்டு வாசல்ல தான் இருக்கிற அப்படிங்கிறாங்க. உடனே கர்ணாவும் அங்கே வராங்க. எதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கும்போது, ஆமா என்னது இங்க இருந்து வந்துட்டு இருக்கிற, அப்போ தங்கச்சி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளும் அந்த வீட்டில் தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. ஓஹோ பரவாயில்லையே, அப்போ உங்களை வந்து அங்கே ஏத்துக்கிட்டாங்களா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்று ஏத்துக்கிடலை, சித்ராவை கொஞ்ச நேரத்தில் பொண்ணு பார்க்கறதுக்காக வரப்போறாங்க, அதனாலதான் இந்த மாதிரியே அங்கே வேலை செய்யறதுக்காக எல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அப்படியாடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே தங்கச்சி ரொம்பவே கஷ்டப்படுறாள் அப்படிங்கும்போது உடனே வந்து கர்ணா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இந்துமதிக்கு நம்ம எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், ஆனால் என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் பரவாயில்லையே நீ இப்படிலாம் கூட யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படிங்கவும் என்னடா நீ நினைச்சிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்துமதிக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து கர்ணா யோசனை பண்றாங்க, இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ போடா நான் பாத்துக்கிட்டது அப்படிங்கும்போது பரவாயில்ல மச்சான், உனக்கும் ஆனாலும் வந்து இந்துமதி மேல இவ்வளவு பாசம் வந்துட்டு இருக்குது, போக போற பார்த்தா சரியில்லையே அப்படின்னு சொல்லும் போது நீ ஒன்னும் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்காது, நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா அடுத்தது இங்க வரும்போது அப்ப இந்துமதி வந்து எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு அப்படி உட்காருதாங்க. உடனே புவனா ஓடோடி வராங்க. என்னது அதுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இல்ல எல்லாம் நான் வீடெல்லாம் பெருக்கி எடுத்து நான் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது க்ளீன் பண்ணிட்டேன்னா அடுத்த வேலையை பார்க்க வேண்டியது தானே, அதுக்காக இப்படி உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறியா மகாராணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இந்துமதிக்கு வந்து கையெல்லாம் வலிக்குது போலுக்கு.
ஆனாலும் வந்து புவனா சொல்கிறத கேட்டுட்டு வேறு என்ன பண்ணுறதுக்கு, 10 லட்ச ரூபா பணத்தை இவங்ககிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்துமதியும் புவனா சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ புவனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு 10 லட்ச ரூபா பணம் வேணும்னா நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்டு தான் நடக்கணும். அப்படி நான் சொல்கிறது நீ கேட்கலன்னு வச்சுக்கேன், நான் பாட்டுக்கு மாமா கிட்ட போய் சொல்லிடுவேன் அப்படிங்கவும், ஐயோ நீ அப்படியெல்லாம் பண்ணிடாத, இப்போ அடுத்து தான் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கவும், எல்லா கிச்சனில் தான் வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே கிச்சனுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி வை அப்படிங்கிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா பாத்திரம் அவ்வளோகான இருக்குது, இவ்வளோ பாத்திரமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. இன்னும் மேற்கொண்டு நிறைய பாத்திரம் இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வர அப்படிங்கும்போது ஏற்கனவே இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்ச மாதிரி தான் இருக்குது அப்படிங்கவும், ஆமாம் கழுவி வச்ச பாத்திரத்தை தான் திரும்பவும் நான் எடுத்து போட்டிருக்கிறேன், இது எல்லாத்தையும் நீ தேய்ச்சி பல பலான்னு சுத்தபத்தமாக நீ வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்துமதியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை தேய்க்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ அவங்க கையெல்லாம் வந்து ரொம்பவே வலிக்குது. அவங்க வந்து கையை வந்து ஊதி விட்டுட்டே இருக்கவும் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிற பாத்திரத்தை கழுவ போறியா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அங்கே வந்து கர்ணா வராங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு, நம்ம இந்துமதிக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், இந்த புவனா வர பக்கத்தில் உட்காந்துருக்கிறா, இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உடனே கர்ணா யோசிக்கவும் என்ன புவனா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே உடனே புவனா வந்து என்ன மாமா நீங்கள் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும், அவள் பாத்திரத்தை கழுவுறால நல்லா கழுவுறாள் என்னென்னு பார்க்கறதுக்காக வந்து அப்படிங்கவும், அப்படியா மாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்ன இவ கழுவிட்டு இருக்கிறா, இப்படிலாம் கழுவுனாக்கி நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லவும், ஆமா மாமா நீங்க சொல்றதுதான் கரெக்ட் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு கொஞ்சம் புளியை எடுத்துட்டு வா அப்படிங்கும்போது எதுக்கு மாமா அப்படிங்கிறாங்க. புளியை எடுத்து கொடுத்தாதான் அவளுக்கு பாத்திரத்தை எந்தெந்த பாத்திரத்தை எப்படி கழுவணும்னு அவளுக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன் அப்படிங்கவும், அப்படியா மாமா இப்பவுமே நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே புவனா பார்த்தோம்னா புளியை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அதை பார்த்து வச்சுட்டு அவங்க வந்து கர்ணா வந்து பித்தளை பாத்திரத்தெல்லாம் வந்து அந்த புளியை வச்சு தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. பாத்தியா இப்படிதான் தேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பாதி பாத்திரத்தை தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு பாத்திரத்தை எடுத்து போய் சாம்பல் எடுத்துட்டு வா அப்படிங்கவும் உடனே புவனா சாம்பல் எடுத்து கொடுக்குறாங்க. அதை வச்சு இன்னும் மேற்கொண்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி கர்ணா வந்து அவங்க இந்துமதிக்கு உதவுவதற்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து புவனாவை இப்படிலாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. புவனாவும் வந்து நம்ம இந்துமதியை பழி வாங்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து அவங்களுக்கு தெரியாம இப்படிலாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கவும் எல்லா பாத்திரத்தையும் கர்ணாவே கழுவி வச்சிருந்தாங்க. அடுத்ததுல வேலையை நம்ம இந்துமதிக்கு உதவி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லவும் அடுத்தது அவளுக்கு என்ன வேலை கொடுக்க போற புவனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே மாமா வந்தவங்களுக்கெல்லாம் பலகாரம் வச்சு கொடுக்கணும்ல, அதெல்லாம் பஜ்ஜியெல்லாம் சுடணும், அதுதான் இவ செய்ய போற அப்படிங்கவும், அப்படியா சரி சரி வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே போகவும் நீங்க எதுக்கு மாமா அங்க வாரீங்க அப்படிங்கும்போது அவ ஒழுங்கு அந்த வேலையெல்லாம் செய்யறாள் இல்லையான்னு பார்க்கணும்ல அப்படிங்கும்போது ஆமா மாமா நீங்க சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜெயந்தி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ கர்ணா வந்து இந்துமதிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கானா, பண்ணட்டு பண்ணட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் இந்துமதி வந்து அவங்க அவங்க வாழைக்காலாம் எடுத்து நறுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா நீ எதுக்காக என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு இந்துமதி கேட்டுட்டு இருக்கவும் நீ நல்லபடியா வேலை சரியா இல்லையான்னு நான் செக் பண்றதுக்காக இருக்கிற அப்படிங்கிறாங்க. உடனே போனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா மாமா அதுக்காக தான் இருக்கிறாரு, எதுக்காக நீ மாமாவை விரட்டி விட்டுட்டு இருக்கிற, அவர் இங்கதான் இருப்பாரு அப்படின்னு புவனா சொல்லவும் இங்க பார்த்தோம்னா இந்துமதி வந்து எரிச்சலோட அவங்க அந்த காய்கறி எல்லாம் நறுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்ணா கேட்குறாங்க, உனக்கு ஒரு வாழைக்காய் கூட நறுக்க தெரியாதான்னு சொல்லிக்கிட்டு அவங்களே இந்த வாழைக்காய்லாம் நறுக்கி வைக்கிறாங்க பஜ்ஜி போடுறதுக்காக.
அடுத்துங்க பார்த்தோம்னா வெங்காயம் நறுக்கிறதுக்காக போகும்போது நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நானே நறுக்கிடுவேன் போ அப்படின்னு இந்துமதி விரட்டவும் அப்போ கர்ணா வந்து சிரிச்சுக்கிட்டே அவங்க பின்னாடி உட்காந்துருக்கும் போது உடனே வெங்காயத்தை நறுக்கும் போது அவங்க கையை வந்து கட் பண்ணிக்கிடுறாங்க. இதை பார்த்துட்டு உடனே கர்ணா துடி துடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ இந்துமதி உனக்கு என்னாச்சு அப்படின்னு. அப்போ இந்துமதி வந்து அவங்க கையை கட் பண்ணியிருந்தாங்க போலுக்கு. இதை பார்த்ததுமே கர்ணா அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கையை எடுத்து அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க வாயில் வந்து வச்சுட்டு இருக்கவும் இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சுகுணா வந்து ஓடோடி வராங்க. என்னாச்சு மாமா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து இந்துமதியை திட்டுற மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்துமதி வந்து இப்படி கர்ணா பண்ணுறதை பார்த்துட்டு உடனே இந்துமதிக்கு என்னமோ மாதிரி ஆயிருது. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கையை எடுத்து அவங்க தண்ணியில் நினச்சிக்கிட்டு இருக்கவும், இங்கே பாத்தியா இவளுக்கு ஒரு வாழைக்காய் கூட நறுக்க தெரியல, ஒரு வெங்காயம் கூட நறுக்க தெரியல, நீ போய் பேசாம போய் உட்காரு, எப்படி நறுக்கணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு இந்துமதியை திட்டுற மாதிரிக்கு திட்டி கர்ணாவே வந்து பஜ்ஜி எல்லாமே போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ வந்து புவனாவும் வந்து அவங்க திட்டுறதெல்லாம் உண்மைதான் சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து புவனாவும் நம்பிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கர்ணா எல்லா வேலையும் செய்யறதை பார்த்துட்டு இந்துமதி வந்து பார்த்துட்டு இருக்கவும் அப்போ வந்து இங்கே பாரு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சுது, இதுக்கு மேலே நீ ஏதாவது பண்ணுன்னு வச்சுக்கையே அவ்வளோதான், ஒழுங்கு மரியாதை அங்கே போய் உட்கார் அப்படின்னு இந்துமதியை திட்டுற மாதிரிக்கு கர்ணா திட்டவும் இந்துமதி அங்கே போய் உட்காந்துருக்குறாங்க. அப்போ ஜெயந்தி அங்கே வராங்க. உடனே ஜெயந்தி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க, உண்மையிலே கர்ணா வந்து உனக்கு உதவி பண்ணியிருக்கிறான் அப்படிங்கவும் அப்போ இந்துமதி வந்து பார்க்குறாங்க, கர்ணா உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கவும் உனக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் அவன் புவனாவை அதாவது புவனா கிட்ட உன்னை திட்டுற மாதிரிக்கு திட்டு உனக்கு எல்லா உதவியும் பண்ணியிருக்கிறான். உண்மையே சொல்லப்போனால் இந்த மாதிரிக்கு ஒரு புருஷன் கிடைக்க நீ உண்மையிலே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இந்துமதி அப்படியே அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜெயந்தி சொல்றாங்க, ஆமா இந்துமதி, உண்மையை சொல்லப்போனாக்கி நீ வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில தான் கர்ணாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட, கர்ணா உங்க இடத்துல தாலி கட்டினா, ஆனா உண்மையிலே சொல்லப்போனா கர்ணா உன்னை விரும்ப ஆரம்பிச்சுட்டான், அதுக்காக தான் இப்படிலாம் வந்து உன்னை திட்டுற மாதிரிக்கு திட்டி உனக்கு எல்லா உதவியும் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இந்துமதி அப்படியே எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அங்கே புவனாவை தான் காட்டுறாங்க. அப்போ சித்ராவை போய் பார்க்கும்போது சித்ராட்ட வந்து அவங்க கிருபா வந்து புடவை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த புடவை கட்டிட்டு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சித்ரா வந்து ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.